தாமிரபரணியை ஆட்சி செய்யும் தங்க மகன் திருநெல்வேலி தொகுதி வெற்றி வேட்பாளர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களை தாமரை சின்னத்தில் வாக்களித்து அமோக வெற்றி பெற செய்யுங்கள்.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. 9842252166.
இங்கே திரளாக கூடியிருக்கின்ற பார்ப்புகள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தை, வாழ்த்துக்களை. இன்னைக்கு ரொம்ப புனிதமான நாளுங்க. இன்னைக்கு என்ன நாள்? சித்திரை 1, புத்தாண்டு. புத்தாண்டுனாலே சித்திரை 1 தான், தமிழ் புத்தாண்டுன்னு. இதெல்லாம் திராவிட இயக்கத்தினுடைய சதி. நம்முடைய ஒரு 15 நாளைக்கு முன்னாடி வந்தது. அதை என்ன தெரியுமா சொன்னாங்க? தெலுங்கு புத்தாண்டுட்டான் உகாதிய. சூரியனை மையமா இது காலங்காலமா இருக்குது. தை 1 என்பது உழவர் திருநாள், அறுவடை திருநாள் இல்லைங்களா? பொங்கல் திருநாள், தமிழர் திருநாள். அது ஒண்ணும் மாற்று கருத்து இல்லை நமக்கு. ஆனா தை 1 புத்தாண்டு இல்லை. இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள், திராவிட இயக்கத்தை சார்ந்தவர்கள் இப்படி தமிழர்களை குழப்பி தமிழ் மக்களை ஏமாற்றி தமிழின் மேலேயே தமிழ் மக்களை ஏமாத்துறது. அப்ப அவரே தமிழின தலைவர்னு போட்டுக்கிட்டாரு கருணாநிதி இல்லையா? தமிழின தலைவர் கருணாநிதி. யாரா ஏத்துக்கிட்டா அவரை தமிழின தலைவரா அப்படின்னா யாரும் கிடையாது. தமிழின் பெயரிலே ஒரு பிரிவினையை உருவாக்கக்கூடிய அந்த முயற்சியை தொடர்ந்து கருணாநிதி செய்து கொண்டிருந்தார். இப்பொழுது அவருடைய வாரிசு, அவருடைய மகன் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அதே காரியத்தை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். நம்முடைய மு.க. ஸ்டாலின் பொறுப்பெடுத்துக் கொண்ட பிறகு என்ன சொல்றாரு? மத்திய அரசுன்னு சொல்றதுல என்ன சொல்றாரு? ஒன்றிய அரசு. ஏன்னா அண்ணாவுக்கு தெரியாதா இது ஒன்றிய அரசுன்னு? அண்ணா மத்திய அரசுன்னு சொன்னாரு, ஈவேரா மத்திய அரசுன்னு சொன்னாரு, கருணாநிதி மத்திய அரசுன்னு சொன்னாரு, இவரும் ஜெயிக்கிற வரைக்கும் மத்திய அரசுன்னு சொன்னான். ஆனா ஜெயிச்சு வந்தவன் என்னங்கிறான்? ஒன்றிய அரசு. பிரிவினை பேசுவது. நம்முடைய பாரத நாடு ஒரு நாடு அல்ல. இந்த நாட்டிலே பிரிவினை எண்ணங்களை விதைக்க வேண்டும் என்பதுதான் திமுகவுடைய கொள்கை. அந்த கொள்கையை, அந்த மறைமுக செயல் திட்டத்தை இப்ப புதுசா அந்த கூட்டணியில போய் சேர்ந்தாங்க இல்லைங்க, எங்க ஆளுங்க யாருங்க? கொங்கு நாடு கலாச்சாரத்தை பாதுகாக்கிறவங்க, தனி கொங்கு மாநிலம் வாங்குறவங்க. என்னுடைய அன்பு சகோதரர் ஈஸ்வரன் அவர் போய் மு க ஸ்டாலின் முதலமைச்சர் ஆயிட்டாரு. பதவி பிரமாணம் பண்ணி வைக்கிறாங்க. ஆளுநர் வந்து முதல் முதலா உரையாற்றுகிறாரு. உரையாற்றும் போது இங்க வந்து எல்லாம் முடிக்கும் போது ஜெய்ஹிந்த்னு முடிப்பாங்க. இங்க ஜெய்ஹிந்த்னு முடிக்கல. இது வந்து திராவிட மாடல். திராவிட மாடல் என்னன்னா ஒன்றியம்னு சொல்றது திராவிட மாடல், இந்தியாவுக்குள்ள தமிழ்நாடு இல்லைன்னு சொல்றது திராவிட மாடல். இந்த பிரிவினைவாதத்தை நாம் எப்படி ஒப்புக்கொள்ள முடியும்? இந்த பிரிவினைவாதிகளுக்கு பாடம் புகட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் புகழ் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த மண்ணிற்கு வருகின்ற போதெல்லாம் முதலமைச்சர் உட்கார வச்சுக்கிட்டு எல்லாரும் சத்தமா சொல்லுங்க, என்ன சொல்லுவாரு மோடி? பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. பாரத பூமி பழம்பெரும் பூமி, நீரதன் புதல்வர் இன்னினைவ கற்றாதீர். பாருக்குள்ளே நல்ல நாடு எங்கள் பாரத நாடு இல்லையா? பாரத தேசம் என்று தோள் தட்டுவார். இதான பாரத நாடு தான் இந்த நாடு. இது ஒன்றியமா? நான் சொல்ற திருப்பி சொல்லுங்க, ஒன்றியம் அல்ல திராவிடம் அல்ல. சத்தமா சொல்லுங்க, ஒன்றியம் அல்ல திராவிடம் அல்ல, எங்கள் நாடு பாரத நாடு, எங்கள் நாடு இந்திய நாடு. புரியுதா? இதுதான் பிஜேபி, இதுதான் நரேந்திர மோடி, இதுதான் அண்ணாமலை, இதுதான் நம்ம வேட்பாளர். இதுக்காக தான் இங்க தேர்தல் இருக்கிறார். எதுக்காக இருக்கிறாங்க? இந்த திமுகவுடைய பிரிவினைவாதத்தை முறியடிப்பதற்காகத்தான் நாம இங்க தேர்தல் நிற்கிறோம். நம்முடைய திருச்செங்கோடு அம்மையப்பன் சந்நிதி, இந்த திமுக காரன் என்ன பண்ணா தெரியுங்களா? இங்க ஒரு வாத்தியார் இருந்தார், கம்யூனிஸ்ட்காரர். அவர் நம்முடைய திருச்செங்கோடு இந்த திருக்கோயிலை இழிவுபடுத்தி மாதொரு பாகன் ஒரு நாவல் எழுதினார். என்ன பேரு? மாதொரு பாகன்னா அர்த்தநாரீஸ்வரர். ஆண் பாதி பெண் பாதி, அம்மையப்பன் தத்துவம். இந்த அகிலத்துக்கு சொல்லக்கூடிய புண்ணிய பூமி எதுனா இந்த திருச்செங்கோடு. இந்த திருச்செங்கோடு மக்களை இழிவுபடுத்தி, இந்த திருச்செங்கோடு பெண்களை கேவலப்படுத்தி, இந்த திருச்செங்கோடு கோயிலை கேவலப்படுத்தி, திருவிழாவை கேவலப்படுத்தி ஒரு நாவல் எழுதுகிறான். அதை ஆங்கிலத்திலே மொழிபெயர்க்கின்றான். உலகம் முழுக்க நம்முடைய கொங்கு கலாச்சாரத்துக்கு, கொங்கு பண்பாட்டுக்கு ஒரு இழிவை ஏற்படுத்துகிறார். யார் அதை? அந்த ஆசிரியர் யார் சொல்லுங்க? பெருமாள். பேர் பாருங்க, பெருமாள் முருகன். இந்த இந்துக்களை யார் இழிவுபடுத்துவான்னா, கடவுள் இல்லைன்னு சொல்றவன் யாருன்னா ராமசாமி. கடவுள் இல்லைன்னு சொல்றவன் யாரு? வடக்குப்படி ராமசாமி இல்ல, எந்த ராமசாமி?
அது மாதிரிதான் பெருமாள் முருக, பெருமாள் முருக திருச்செங்கோடு பெண்களை கேவலப்படுத்தினான், திருச்செங்கோடு கலாச்சாரத்தை கேவலப்படுத்தினான், திருச்செங்கோடு பெண்களை கேவலப்படுத்தினான். அப்பொழுது நம்முடைய இந்து அமைப்புகள், இந்து மக்கள் கட்சி, புகழ் பாரதிய ஜனதா கட்சி, இங்க இருக்கக்கூடிய கொங்கு அமைப்புகள், அனைத்து வர்த்தகர்கள், எல்லா பொதுமக்கள் அத்தனை பேரும் ஒன்றிணைந்து அவன் மன்னிப்பு கேட்கணும், இந்த ஊரை விட்டு வெளியே போகணும்னு சொல்லி அவங்களுக்கு ஆதரவு பாதுகாப்பு கொடுத்தது யார் தெரியுமா? கம்யூனிஸ்ட்காரன். அவனுக்கு ஆதரவு பாதுகாப்பு கொடுத்தது யார் தெரியுமா? திமுக காரன். நீங்க இந்த திருச்செங்கோடு வாக்காளர் பெருங்குடி மக்கள் வருகின்ற தேர்தலிலே இந்த திமுகவினருக்கு பாடம் புகட்ட நீங்கள் அத்தனை பேரும் வாக்களிக்க வேண்டிய சின்னம் என்ன சின்னம்? தாமரை சின்னம். நாம் இந்த திராவிட இயக்கங்களை புறந்தள்ளி நம்முடைய கலாச்சாரம், பண்பாடு, தேசபக்தி, தெய்வபக்தி இவற்றை பாதுகாக்க வாக்களிக்க வேண்டிய சின்னம் தாமரை சின்னம். வெற்றி வேட்பாளர் நம்முடைய KPR அவர்கள், மக்கள் தொண்டர். அவருடைய தினமணி கதையில படிச்சிருக்கீங்களா நீங்க? ஆனா இவங்க எல்லாம் இவங்க வந்துங்க மக்களுக்கு சேவை செய்யணுங்கிறதுக்காக எம்ஜிஆர் கண்டறியப்பட்டவர் நம்மாடு. எம்ஜிஆர் வந்து இப்ப நம்ம நரேந்திர மோடி இருக்காரு இல்லைங்களா? நரேந்திர மோடியை நாங்க ரெண்டு வார்த்தையில சொல்லுவோம். ஒண்ணு குஜராத் காமராஜர். என்ன சொல்லுவோம்? மோடி யாரு? குஜராத் காமராஜர். 3 முறை முதலமைச்சரா இருந்தார் குஜராத்ல. 3 முறை முதலமைச்சரா இருந்த போது அந்த குஜராத் மாடல், தேசிய மாடல், பெருந்தலைவர் காமராஜருடைய ஆட்சி போன்ற ஒரு ஆட்சி, அணைகளை கட்டினார், சாலைகளை அமைத்தார், விவசாயத்தை பெருக்கினார். ஓட்டு கேட்கும் போது போய் நான் இலவசமா அதை கொடுப்பேன் இதை கொடுப்பேன் ஓட்டு கேட்கல. அவர் என்ன கேட்டார்? நரேந்திர மோடி குஜராத் மக்கள் மத்தியிலே குஜராத்தியன் பிச்சைக்காரன் கிடையாது, குஜராத்தியனுக்கு இலவச மின்சாரம் வேண்டாம், குஜராத்திலே பிஜேபி ஆட்சி அமைத்தால் நாங்கள் தடையற்ற மின்சாரம் தருவோம் அப்படி ஓட்டு கேட்டார். 3 முறை மக்கள் தேர்ந்தெடுத்தான். நம்பர் 1 மாநிலமாக குஜராத் மாறியது. ஆகவே அவரை குஜராத் காமராஜர். அடுத்து டெல்லி எம்ஜிஆர். ஏன்னா நம்முடைய நரேந்திர மோடி அவர்கள் எம்ஜிஆர் மீது மிகப்பெரிய பற்றும் பாசமும் கொண்டவர். நரேந்திர மோடி அவர்கள் ஜெயலலிதா அம்மையார் மீது மிகுந்த அன்பும் நேசமும் கொண்டவர். மூன்றாவது முறையாக நம்முடைய மோடிஜி முதலமைச்சராக வருகிற பொழுது இங்கிருந்து ஜெயலலிதா அம்மா போய் அங்க கலந்துக்கிட்டாங்க, வாழ்த்து சொன்னாங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்கள் ஜெயலலிதா அம்மையாருடைய மறைவுக்கு பிறகு தீயசக்தி கருணாநிதி தலையெடுத்து விடாமல் எப்படியாவது அம்மையார் அமைத்த அந்த ஆட்சியை கலைத்து விட வேண்டும் என்று முயற்சி செய்த போது அந்த அதிமுகவை காப்பாற்றியது யாரு? அதிமுக அம்மா அமைத்த அந்த ஆட்சியை, ரெட்டலைய ஒரு கட்சியை காப்பாற்றுறது யாரு? நம்முடைய பிஜேபி, நம்முடைய நரேந்திர மோடி.
அதனாலதான் நாங்க டெல்லி எம்ஜிஆர், இப்ப எம்ஜிஆர் கிட்ட படிச்சவர் நம்மாளு. அதுக்கப்புறம் நம்ம பார்ப்போம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய உலக குரு இப்ப நம்மாளு நரேந்திர மோடி. இந்த உள்ளூர் தலைவர் அல்ல, அதெல்லாம் தாண்டி உலகத்துல மிகப்பெரிய ஒரு தலைவர், ஒரு நாட்டினுடைய அதிபர் வந்து காலில் விழுகிறான். ஐயரே பார்த்து வியந்து போச்சு. ஏன் காலில்? அந்த பப்புகினியாங்கிற நாடு, அந்த நாட்டினுடைய அதிபர் வந்து காலில் ஏன் தெரியுமா? கொரோனா நோய் காலம். நீங்க எல்லாம் கொஞ்சம் நினைச்சு பாருங்க. அந்த கொரோனா நோய் காலத்திலே முழு ஊரடங்கு, மக்கள் வெளியே போக முடியாது, வேலைக்கு போக முடியாது, மக்களுக்கு யார் சாப்பாடு போடுவா? இந்த கொரோனா நோயை தடுக்க முடியாமல், சமாளிக்க முடியாமல் அமெரிக்காவிலே கொத்து கொத்தாக மக்கள் செத்து மடிந்தார்கள். பிரான்சிலே கொத்து கொத்தாக மக்கள் செத்து மடிந்தார்கள். ஆனால் நம்முடைய பாரத நாட்டு மக்களை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக நம்முடைய நரேந்திர மோடி அவர்கள் முழு ஊரடங்கு உத்தரவை அமல்படுத்தியதோடு மட்டுமல்ல, அந்த ஊரடங்கு காலம் முழுவதும், அந்த ஊரடங்கு காலம் தொடங்கி இன்றைய நாள் வரைக்கும் நம்முடைய நாட்டு மக்களுக்கு இலவசமாக உணவு தானியங்களை வழங்கி இன்றளவும் நம்முடைய மக்களை காப்பாற்றி வருபவர் யார் என்று சொன்னால், ரேஷன் கடை மூலமா இப்பெல்லாம் வருது உணவு தானியங்கள், அதெல்லாம் யார் கொடுக்கிறது? நம்முடைய நரேந்திர மோடியினுடைய அன்னபூர்ணா திட்டத்திலே கொடுக்கப்படுவது. புரியுதுங்களா? கொரோனா காலத்திலே பெண்களுக்கு அவரவர் வங்கி கணக்கிற்கு நேரடியாக 500 ரூபாய். கொரோனா காலத்திலே தடுப்பூசி கண்டுபிடித்து அந்த தடுப்பூசி இங்க வந்து எத்தனை பேர் தடுப்பூசி போட்டிருக்கீங்க? கை தூக்குங்க பார்க்கலாம். ஏதாவது 2 முறை போட்டீங்களா? காசு கொடுத்துமா? இந்த தடுப்பூசியை 2 முறை 160 கோடி மக்களுக்கும் இலவசமாக கொடுத்து இந்த நாட்டு மக்களுடைய உயிரை காப்பாற்றிய தலைவர் யாரு? நரேந்திர மோடி. ஆனால் அந்த கொரோனா தடுப்பூசிய அதன் மேல சந்தேகத்தை எழுப்பி, இந்த ஊசி போட்ட நடிகர் விவேக் செத்து போயிட்டாரு, இந்த ஊசி கண்டுபிடிக்கிறதுக்கு மோடி அவதான் காட்டுறாரு, இப்படி எல்லாம் அது என்னெல்லாம் எதெல்லாம் மக்களுக்கு தேவையோ அதையெல்லாம் எதிர்ப்பதுதான் திமுக வேலை. நம்முடைய நரேந்திர மோடி அவர்கள் நம்முடைய நாட்டு மக்களை காப்பாற்றுவதோடு மட்டுமல்ல, அந்த பப்புகினியா நாட்டு மக்களை மொத்தமா செத்து போயிருப்பான், அவனுக்கு, இலங்கைக்கு, உலகத்தில் இருக்கிற எல்லா நாட்டு மக்களுக்கும் நம்முடைய கொரோனா தடுப்பூசிகளை இலவசமாக வழங்கி அந்த நாட்டை காப்பாற்றிய காரணத்தினாலதான் அந்த நாட்டுடைய அதிபர் யார் காலில் விழுந்தான்? மோடியுடைய காலில் விழுந்தான். நரேந்திர மோடியுடைய நல்லாட்சியிலே நம்முடைய தமிழ்நாட்டு மக்கள் கடந்த காலங்களிலே காங்கிரஸ் ஆட்சி, திமுக அங்கம் வகித்த காங்கிரஸ் ஆட்சி, அந்த காலத்துல கூட ஒதுக்கப்படாத அளவுக்கு நிதி இந்த 10 ஆண்டு காலத்திலே நரேந்திர மோடி தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கிய நிதி எத்தனை தெரியுமா? 10,56,000 கோடி ரூபாய். தமிழ்நாட்டுக்கு எங்க போனாலும் இப்ப ஒரு பொய் பிரச்சாரம் பண்ணிட்டே இருக்கான். இந்த திராவிட புழுகு இருக்கு, அந்த புழுகு, ஆகாச புழுகு, அதை விட மிகப்பெரிய புழுகு யாருன்னா மு க ஸ்டாலின் புழுகு, அதை விட மிகப்பெரிய புழுகு யாரு? உதயநிதி புழுகு. இவர்கள் எல்லாம் பொய்யா சொல்றோம், மோடி தமிழ்நாட்டை புறக்கணித்து விட்டார், மோடி தமிழ்நாட்டுக்கு நிதி ஒதுக்கவில்லை. நம்முடைய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் நாடாளுமன்ற கூட்டத்திலே கேட்டார், ஜிஎஸ்டி வரிபாக்கி நிலுவை என்று சொல்கிறீர்களே, எத்தனை நிலுவை காட்டு. உடனே நாடாளுமன்றத்திலிருந்து தப்பிச்சோ பொழைச்சோன்னு எந்திரிச்சு ஓடுறான். அந்தம்மா நான் தமிழ்லயே சொல்றேன், எல்லாம் உட்காருங்க, கேள்வி கேட்டீங்கல்ல பதில கேளுங்க, உட்காருங்கன்னு சொல்லும் போது பின்னங்கால் பிடையில வர மாதிரி எல்லாம் ஓடி போயிட்டான். அந்த அம்மா முன்னாடி நிக்க முடியல. டிஆர் பாலு சொல்லுகிறார், ஜிஎஸ்டி வரி பாக்கி நிலுவையிலே இல்லை, நான் தான் பொருளாளர், நான் தான் இந்த கட்சியில, நான் சொல்றதுதான். நிதியமைச்சர் யாரு, பிடிஆர் யாரு, இப்படி கேட்டாருங்க டிஆர் பாலு. ஜிஎஸ்டி வரி பாக்கி நிலுவையிலே இல்லை. தமிழ்நாட்டிற்கு எத்தனை விரைவு சாலைகள், தமிழ்நாட்டிலே எத்தனை ரயில் நிலையங்கள் மேம்படுத்தப்பட்டிருக்கிறது, தமிழ்நாட்டிற்கு எத்தனை ஜவுளி, 5000 கோடி ரூபாய் மதிப்பிலே தென் மாவட்டங்கள் வளர்ச்சி பெற வேண்டும் என்பதற்காக ஜவுளி பூங்கா, இந்தியாவிலேயே அதிகமாக முத்ரா வங்கி கடன் எங்க கிடைச்சிருக்கு? தமிழ்நாட்டு இளைஞர்கள் தான் பயனடைஞ்சிருக்கான். தமிழ்நாட்டிலே 17 லட்சம் குடும்பங்கள், 17 லட்சம் குடும்பங்கள் ஜலஜீவன் திட்டம், குடிநீர் குழாய் இருக்கு இல்லையா, அந்த குடிநீர் குழாய் மூலமாக கிராமங்களிலே குடிநீர், பாதுகாக்கப்பட்ட குடிநீர் கொடுப்பது, அந்த திட்டத்தை யார் செயல்படுத்துறா? நம்முடைய நரேந்திர மோடி. உணவு, குடிநீர். தமிழ்நாட்டுக்கு பல நன்மைகளை நம்முடைய நரேந்திர மோடி அரசாங்கம் செய்திருக்கிறது. மக்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்பதற்காக டிஃபென்ஸ் காரிடார், திருவனந்தபுரத்திலே 2 லட்சம் வேலை வாய்ப்புகள், மோடி 2 லட்சம் வேலை வாய்ப்புகளை கொடுப்பதற்காக வருகிறார். இந்த திமுக காரன் கருப்பு பல்லு விடுறான், மோடி கோ பேக்ங்கிறான். 2 லட்சம் வேலை வாய்ப்பு இளைஞர்களுக்கு. மோடி துறைமுகத்தை மேம்படுத்துவோம் என்று சொல்லுகிறார், துறைமுகம் கூடாது, நவோதயா கல்விக்கூடங்கள் கூடாது. இப்படி நம்முடைய நாட்டிலே, தமிழ்நாட்டிலே தமிழ்நாட்டு மக்களுக்கு வரக்கூடிய நன்மைகளை எல்லாம் தடுத்து நிறுத்தக்கூடிய ஒரு ஆட்சியாக, மத்திய அரசாங்கத்தோடு மோதல் போக்கை கடைபிடிக்கக்கூடிய ஒரு ஆட்சியாக இன்னைக்கெல்லாம் விளம்பரம் கொடுத்திருக்காங்க. என்ன விளம்பரம்? புயல், மழை, வெள்ளம், மோடி நிதி கொடுக்கல. ஏடா புயல் மழை வெள்ளத்தப்ப நீ எங்க இருந்த?
கன்னியாகுமரி, தென் மாவட்டம், நெல்லை, தூத்துக்குடி. நீங்க சென்னையில சிங்கார சென்னை பேக்கேஜ் இல்லையா? என்ன பேக்கேஜ்? அந்த அம்மா மேயர் ஒண்ணு இருக்கு, அந்த அம்மா வந்து சொல்லிச்சு பேக்கேஜ் 4000 கோடி ரூபாய் பேக்கேஜ். எத்தனை பேக்கேஜ்? 4000 கோடி. ஒரு மணி நேரத்துல தண்ணி வெளியே போயிடும். மக்கள் நம்பித்தான் அங்க இருந்தாங்க. ஆனா சென்னை நிலைமை என்ன? 3 நாட்கள் மக்கள் வெளியே போகல, மலஞ்சல கணிக்க முடியல, சாப்பாடுக்கு இல்ல, ரொட்டி துண்டுக்காக அப்படியே வேன்ல பின்னாடி அலைஞ்சாங்க சென்னையில. என்னாச்சு? 4000 கோடி பேக்கேஜ் என்னாச்சு? கேட்ட கேள்விக்கு யாருகிட்டையும் பதில் இல்லை. லஞ்சம், ஊழல், குடும்ப அரசியல், சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு. திமுக வந்தாலே என்ன வந்துருது? திமுக வந்தானே கரண்ட் கட்டினேன், அது வரைக்கும் கரண்ட் கட்டு கிடையாது. திமுக வந்தோடனே என்னாச்சு? மின் கட்டணம். என்ன சொன்னாங்க? கரண்ட் கட்டுங்கிறது மட்டும் இல்ல, கரண்ட் பில்ல பார்த்தாலே ஷாக் அடிக்குது. நாங்க தேர்தல் வாக்குறுதியில மு க ஸ்டாலின் என்ன சொன்னாங்க? 2 மாசத்துக்கு ஒரு முறை கணக்கிடக்கூடிய அந்த முறையை மாற்றி மாதந்தோறும் மின்சார கணக்கீடு பண்ணிட்டாங்களா? நகைக்கடன் ரத்துனாங்கள தள்ளுபடி பண்ணாங்களா? கல்விக்கடன் ரத்துனாங்கள செஞ்சாங்களா? அவங்க சொல்லக்கூடிய ஒரே திட்டம் தெரியுமா? அது பெண்களை கேவலப்படுத்துற திட்டம். என்ன திட்டம்? ஒரே திட்டம், மகளிருக்கு நாங்க 1000 ரூபாய் கொடுக்கிறோம். அதுக்கு அவன் பேசின பேச்சு கொஞ்சம் நெஞ்ச பேச்சு இல்ல. நேத்து ஒருத்தன் கேட்டேன், ஒரு திராவிட பேச்சாளர் பேசுறாரு, எல்லாம் ஃபேர் அண்ட் லவ்லி வாங்கிட்டீங்களா? இல்லைங்களா? ஃபேர் அண்ட் லவ்லி வாங்கிட்டீங்களா? நல்லா பவுடர் போட்டீங்களா? எல்லாம் பஸ் ஏறி உட்கார்ந்தீங்களா? கண்டக்டர் மாமா விசில் அடிச்சாரா? கடைக்கார காசு போட்டீங்களா? ஆபாசமாக அசிங்கமாக அவர் துரைமுருகன் மகன் பேசுகிறார் ஓசி, அவர் பொன்முடி பேசுறார் ஓசி. துரைமுருகன் மகன் என்ன சொல்றாரு? எல்லாம் பவுடர் ஃபேர் அண்ட் லவ்லி வாங்கினீங்க. மகளிர் உரிமை தொகுதி இல்லை இது, மகளிரை என்ன சொல்றாங்க, நாங்க வந்து காலை உணவு கொடுக்கிறோம். இப்படி தொடர்ந்து நம்முடைய மக்களை ஏமாற்றி நம்முடைய மக்களை அவமதித்து வருகிறார். ஆனால் இன்றைக்கு மோடியினுடைய கேரண்டி என்ன? இன்னைக்கு தேர்தல் வாக்குறுதி, நம்முடைய நரேந்திர மோடியினுடைய தேர்தல் வாக்குறுதி என்ன வாக்குறுதி தெரியுமா? இனிமேல் நல்லா கேட்டுங்க, இனிமேல் நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக ஆட்சி அமைத்தால் மின்சார கட்டணம் ஜீரோ. எவ்வளவு மின்சார கட்டணம்? எவ்வளவு? எல்லாம் கை தட்டுங்க. எதுக்காக கை தட்டுங்க? எப்படி ஜீரோ பண்ண முடியும் சொல்லுங்க? மோடி என்ன சொல்றாரு தெரியுங்களா? எல்லாருடைய வீட்டு மேலையும் சூரிய மின் ஒளி மூலமாக மின்சார உற்பத்தி. அதுக்கு யார் தமிழக காசு கொடுப்பா? அதுக்கு மத்திய அரசு மானியம் கொடுக்கும். நிரந்தர தீர்வு மின்சார பிரச்சனைக்கு. பெட்ரோல் டீசல் விலைவாசி உயர்வு, மக்கள் பாதிப்பிற்கு நிரந்தர தீர்வு என்ன? மோடியின் கேரண்டி என்ன தெரியுமா? நாங்க ஆட்சிக்கு வந்தா விவசாயிகள் உற்பத்தி செய்யக்கூடிய கரும்பிலே இருந்து எத்தனால், இவன் விவசாயிகள் உற்பத்தி செய்யற கரும்புல இருந்து சர்க்கரை அது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் சாராயம் தயாரிக்கிறான். ஆனா மோடி என்ன சொல்றாரு? எத்தனால் என்கின்ற எரிபொருளை கொண்டு வந்து பெட்ரோல் டீசலிலே 50% கலந்து பெட்ரோல் டீசல் பிரச்சனைக்கு தீர்வு காண்போம். இது மோடியின் கேரண்டி.
மோடியினுடைய அடுத்த கேரண்டி என்ன? கச்சத்தீவு, அது எச்சத்தீவு, அது மிச்சத்தீவு, அது சொச்சத்தீவு. ஏதோ மூணாவது நெய்யே என் பொண்டாட்டி கையேங்கிற மாதிரி கடை தேங்காய் எடுத்து வழிப்பிள்ளையார் குறைக்கிற மாதிரி என்ன பண்ணாங்க? கச்சத்தீவை கொடுத்துட்டான். அந்த கச்சத்தீவை மீட்போம் என்பது மோடியின் கேரண்டி, அண்ணாமலையின் கேரண்டி. நம்முடைய இந்த ஊழல் பண்ணி நிறைய சொத்து சேர்த்து வச்சிருக்கான் பாருங்க, கோடி கோடியா. போதை மருந்து கடத்தல் அவங்ககிட்ட நிதி வாங்கி சொத்து சேர்த்து வச்சிருக்கான். லாட்டரி மாஃபியா அவங்ககிட்ட நிதி வாங்கி சொத்து சேர்த்து வச்சிருக்கான். சாராயத்தை சொத்து சேர்த்து வச்சிருக்கான். இதெல்லாம் போட்டாதுன்னு மண்ணை சுரண்டி வச்சிருக்காரு பொன்முடி. நீதிமன்றத்தில் தண்டிக்கப்பட்டிருக்காரு. மக்கள் கிட்ட அரசு வேலை போக்குவரத்து துறையிலே வாங்கி தருவதாக மக்களை ஏமாற்றினார். யாரு? பாட்டில் பாலாஜி, செந்தில் பாலாஜி, கரூர் கேங். அவர் இருக்காரு, ஜெயில் இருக்காரு. இப்படி இந்த ஊழல் சொத்துக்கள் இருக்கு இல்லையா, இதை வச்சு மக்களுக்கு தேவை நேரத்தை பணம் கொடுத்து ஓட்டு வாங்கிடுவோம். ஓட்டுக்கு 5000 ரூபாய் திட்டம் போட்டிருக்கான். நம்முடைய ஜனநாயகத்தை பணநாயகமாக மாற்றி வைத்திருக்கின்றார்கள் இந்த திமுக. மோடி சொல்றார், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த ஊழல்வாதிகளை கைது செய்து அந்த ஊழல் சொத்துக்களை எல்லாம் பறிமுதல் செய்து மக்களிடத்தை ஒப்படைப்போம். இது மோடியின் கேரண்டி. நம்முடைய தமிழ்நாட்டிலே ஒரு நல்ல மாற்றம் வந்து கொண்டிருக்கிறது. அந்த நல்ல மாற்றத்தினுடைய அடையாளம் தான் அண்ணன். அந்த நல்ல மாற்றத்தினுடைய அடையாளம் தான் அண்ணாமலை. இவ்வளவு நாளா நம்ம திமுக விட்டா அதிமுக, அதிமுக விட்டா திமுக, ரெண்டு பேருமே அவங்களுக்குள்ளேயே ஒரு உடன்பாட்டுக்கு வேற வந்துட்டான். ரெண்டு பேருமே எப்படியாவது கேபிஆர் தோக்கடிக்கணும், எப்படியாவது அண்ணாமலையை தோக்கடிக்கணும், எப்படியாவது தமிழிசையை தோக்கடிக்கணும். ரெண்டு பேருக்குள்ள கூட்டு. ரெண்டு பேருமே இப்போ இவரை பத்தியும் தப்பு தப்பா செய்தி போடுறாங்க. நம்ம வேட்பாளரை பத்தி, நாமக்கல் வேட்பாளரை பத்தி, அண்ணாமலையை பத்தியும் தப்பு தப்பா செய்தி போடுறாங்க. தனிநபர் அட்டை பெருந்தலைவர் காமராஜரை பத்தி திமுக காரன் இப்படித்தான் அவதூறு பிரச்சாரம் பண்ணான். ஏழை பங்காளன் வீட்டை பார், சுவிட்சர்லாந்தில் நோட்டை பார். யாருக்கு? காமராஜர். காமராஜரை இழிவுபடுத்தினாங்க. அதுபோல இப்ப அண்ணாமலையை இழிவுபடுத்தி, நம்முடைய கேபிஆர் இழிவுபடுத்தி, நம்முடைய மத்திய அரசாங்கத்தை இழிவுபடுத்தி அவங்க பிரச்சாரம் டெய்லி போய் சொல்லிட்டே இருக்கான், டெய்லி போய் சொல்லிட்டே இருக்கான். இந்த பொய் பிரச்சாரத்துக்கு நம்முடைய திருச்செங்கோடு வாக்காளர்கள் பாடம் புகட்ட வேண்டும். இந்த தமிழ்நாட்டிலே ஒரு மாற்றத்திற்கு வித்திட வேண்டும். நம்முடைய பாரத நாட்டிலே மீண்டும் 400 இடங்களுக்கு மேல் வெற்றி பெற்று மீண்டும் மோடி சொல்லுங்க, வேண்டும் மோடி, மீண்டும் மோடி, மீண்டும் மோடி, 400 இடங்களுக்கு மேல் பெற வேண்டும். அந்த 400ல ஒரு ஆளா நம்மால் இருக்கணும்.
படித்தவர், பண்பாளர், பாரம்பரியமான குடும்பத்தை சார்ந்தவர், மக்களுக்கு சேவை செய்பவர். இங்கிருந்து போனாரு. நம்முடைய பாரத மாதா ஆலயம் அது வந்து பூட்டு போட்டு பூட்டிட்டான். எங்கீங்க? பாப்பாரப்பட்டியில. நாங்கெல்லாம் போய் பாரத மாதா வழிபாடு செய்ய போன போது அதை பூட்டு போட்டு பூட்டிருந்தாங்க. நம்மால் தான் ஆமா அந்த பூட்டை உடைத்து பாரத மாதாவுக்கு பூஜை செய்தார். அதற்காக சிறை சென்றார். அதற்காக சிறை சென்றார் நம்மால். இந்த திமுக காரனுடைய அடக்குமுறைக்கு இந்த காவல்துறையை ஏவல் துறையா பயன்படுத்தி பொய் வழக்கு போடுபவர்களுக்கெல்லாம் அஞ்சக்கூடிய ஆள் அல்ல நரேந்திர மோடியினுடைய அன்பிற்கு பாத்திரமான, அண்ணாமலையுடைய அன்பிற்கு பாத்திரமான நம்முடைய கூட்டணி கட்சி தன்மான காங்கிரஸ், தமிழ் மாநில காங்கிரஸ் ஐயா ஜி.கே. வாசன் அவர்களுடைய ஆசியை பெற்ற வேட்பாளர் பாட்டாளி மக்கள் கட்சி டாக்டர் ஐயா ராமதாஸ் அவர்களுடைய ஆதரவை பெற்ற வேட்பாளர் டிடிவி தினகரன் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய ஆதரவை பெற்ற வேட்பாளர் நம்முடைய KPR. கரெக்டா சொல்றீங்க. அதிமுக தொண்டர் உரிமை மீட்பு அண்ணன் OPS அவருடைய ஆதரவை பெற்ற வேட்பாளர் நம்முடைய KPR. நம்முடைய இந்து மக்கள் கட்சியினுடைய ஆதரவு, நம்முடைய பார்ப்புகள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் காவிப்படை மறவர்களுடைய ஆதரவை பெற்றவர் நம்முடைய KPR அவர்கள். ஜான் பாண்டியன், நம்முடைய தமிழ்நாடு முன்னேற்ற கழகம் ஜான் பாண்டியன் அவர்களுடைய ஆதரவை பெற்ற வேட்பாளர். நம்முடைய IJK இந்திய ஜனநாயக கட்சி அதனுடைய ஆதரவை பெற்ற வேட்பாளர் ஐயா பாரிவேந்தருடைய ஆசிகளை பெற்ற வேட்பாளர் நம்முடைய KPR அவர்கள். புதிய நீதி கட்சி AC Shanmugam அவர்களுடைய ஆதரவை பெற்ற வேட்பாளர் அண்ணன் KPR அவர்கள். இந்த திருச்செங்கோடு மக்களுடைய பேராதரவு அன்பை பெற்றவர் நம்முடைய KPR அவர்கள். அவருக்கு உங்கள் பொன்னான வாக்குகளை தாமரை சின்னத்திலே தாருங்கள். வர்ற 19ஆம் தேதி காலையில நேரத்திலேயே வாக்குச்சாவடிக்கு போயிடணும். 19ஆம் தேதி நல்ல நாளுங்க. 19ஆம் தேதி தான் அன்னை மீனாட்சி அம்மன் கையில செங்கோல் கொடுக்குறாங்க. அன்னை மீனாட்சி அம்மன் கையில இந்த நாட்டுல இது மீனாட்சி ஆட்சி தான் நிரந்தரம் தமிழ்நாட்டுல. அன்னை மீனாட்சி சித்திரை திருவிழா, செங்கோல் வழங்கும் விழா. அன்னைக்கு நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கு தாமரை சின்னத்திலே நாம் அனைவரும் சென்று வாக்களிக்க வேண்டும். இது ஒரு புண்ணியமான கடமை. இந்த கடமையை நாம் அனைவரும் செய்ய வேண்டும். இங்க வந்திருக்கக்கூடிய அத்தனை பேரும் இன்னும் ஒரு 5 நாளைக்கு நீங்க முழு நேர ஊழியர்களாக பணியாற்றணும். ஏடிஎம்கே இருக்கிற எல்லாமே நம்ம BJP ஆதரவாளர் தாங்க. எல்லாம் மோடி ரசிகர்கள். அவனே சொல்லியிருக்கான் மோடி எங்க டாடின்னு இருக்கிறான். புரியுதுங்களா?
டிஎம்கே இருக்கக்கூடிய பல பேர் தமிழ் உணர்வாளர்கள். எத்தனை நாள் தான் குடும்ப கொத்தடிமையா இருப்பான்? அவனே இன்னைக்கு வந்து மோடிக்கு ஆதரவு கொடுப்பதற்கு, மோடிக்கு ஓட்டு போடுவதற்கு தயாராயிட்டார். திமுக தொண்டர்கள் நல்லவர்கள். எல்லாரையும் நாம் வீடு வீடாக அணுக வேண்டும், எல்லாரையும் வீடு வீடாக அணுக வேண்டும். அவர்களுடைய அவன் பணம் கொடுத்து ஜெயிச்சதான் நினைப்பான், அதை முறியடிக்கணும். நாம இங்க வந்திருக்கிற ஒவ்வொருத்தரும், இங்க வந்திருக்கிற எல்லாருமே நாம தாமரைக்கு ஓட்டு போடுறோம், நம்முடைய குடும்பம் தாமரைக்கு ஓட்டு போடுது. ஆனா இங்க வந்திருக்கிற ஒவ்வொருவரும் 100 பேரை தாமரைக்கு ஓட்டு போடுறத போல உறுதிமொழி எடுத்துக்கிறீங்களா? உறுதிமொழி எடுத்துக்கிறீங்களா? போடுங்கம்மா ஓட்டு, போடுங்கம்மா ஓட்டு, போடுங்கய்யா ஓட்டு. ஜெயிக்கிறார், ஜெயிக்கிறார், நரேந்திர மோடி ஜெயிக்கிறார், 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 கேபிஆர் ஜெயிக்கிறார், அண்ணாமலை ஜெயிக்கிறார், கேபிஆர் ஜெயிக்கிறார். நன்றி, வணக்கம்.
ஐயா, இன்னும் கொஞ்ச நாள்ல தேர்தல் வரப்போகுது. இந்த வாட்டி உங்களோட ஓட்டு யாருக்கு?
சின்ன சின்ன வேலைகளை செஞ்சுக்கிட்டு நிரந்தர வருமானம் இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்பத்தான் நம்ம மோடி ஐயா சாலையோரம் தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் கடன் தர்றாருன்னு கேள்விப்பட்டேன். இப்ப நான் வாழ்ற வாழ்க்கை மோடி ஐயா கொடுத்த கேரண்டி. இந்த தேர்தலில் மோடி ஐயா தான் ஜெயிப்பாரு. இது நான் கொடுக்குற கேரண்டி.
தாமரைக்கு வாக்களியுங்கள், பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.